மிக பழைய காலத்தில் கிழக்கு திசையில் மிக பெரிய காடு ஒன்று இருந்தது. அந்த காடு சாதாரண காடு அல்ல. அதை மக்கள் மந்திர காடு என்று அழைத்தனர். யாரேனும் அந்த காட்டுக்குள் சென்றால் அவர்களது உள்ளத்தின் சுத்தத்தை பொறுத்து அதிசயம் நடக்கும். நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அதிசயமான வரங்களை பெறுவார்கள். ஆனால் பேராசை கொண்டவர்கள் ஆபத்தில் சிக்கிவிடுவார்கள். அந்த காட்டுக்கு அருகில் இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் வீரன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் தந்தை ஒரு மர தொழிலாளி, தாய் எளிய விவசாயி. குடும்பம் ஏழ்மையாக இருந்தாலும் வீரன் மிகுந்த நற்குணம் கொண்டவன். எப்பொழுதும் பிறருக்கு உதவும் எண்ணத்தில் இருப்பான். ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பஞ்சம் ஒன்று ஏற்பட்டது. மக்கள் தண்ணீருக்கும் உணவுக்கும் தவித்து போயின. அப்பொழுது கிராம மூத்தவர் ஒருவர் சொன்னார், இந்த நிலையை தீர்க்க ஒரே வழி இருக்கிறது. மந்திர காட்டுக்குள் சென்று அங்கு இருக்கும் அமுத மரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மரத்தின் பழம் கிராமத்தை பசியிலிருந்து காப்பாற்றும் என்று கூறினார். வீரன் துணிந்து காட்டை நோக்கி பயணத்தை தொடங்கினான். காடு மிக பெரியதாக இருந்தது. சூரிய ஒளி கூட அடையாத அளவுக்கு மரங்கள் நெருக்கமாக இருந்தன. பலவிதமான விலங்குகள் கர்ஜித்தன. ஆனாலும் வீரன் தைரியமாக நடந்து வந்தான். பாதையில் அவன் மூன்று அதிசய அனுபவங்களை சந்தித்தான். போகும் வழியில் ஒரு காயமடைந்த மானை முதலில் பார்த்தான். அந்த மானுக்கு வீரன் மருந்து செடிகளால் அதன் காயங்களை குணப்படுத்தினான். அவனுக்கு மான் நன்றி கூறி, நீ போகும் பாதையில் வழி மாறி போனால் ஒரு ஒளி நட்சத்திரம் உனக்கு வழிகாட்டும் என்றது. பசி கொண்ட பறவைகளை இரண்டாவதாக பார்த்தான். தன்னிடம் இருந்த உணவை பறவைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தான். பறவைகள் பெரிய பாறை ஒன்றை சந்திக்கும் பொழுது நாங்கள் உனக்கு வழிகாட்டுவோம் என்றன. பிறகு மூன்றாவதாக சிக்கிய நதியை ஒன்றை பார்த்தான். நதியின் மேல் மரக்கொம்புகள் அடைந்து இருந்தன. வீரன் அதை அகற்றியதால் ஆறு மீண்டும் ஓடத் தொடங்கியது. ஆறு சொன்னது, அமுத மரத்தை அடையும் போது என் தண்ணீர் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று ஆறு சொன்னது. நாட்கள் கடந்த பிறகு வீரன் ஒரு மாயப்பாறையை அடைந்தான். அங்கு பறவைகள் வந்து வீரனுக்கு வழிகாட்டின. பின் ஒரு குகையை திறந்தது. குகைக்குள் சென்றபொழுது ஒரு ஒளி வீசும் மரம் இருந்தது. அதுதான் அமுத மரம். மரத்தின் குரல் கேட்டது, வீரா, நீ பிறருக்காக வந்துள்ளாய். உனது மனம் சுத்தமானது. எனவே என் பழங்களை எடுத்து சென்று உன் கிராமத்தை காப்பாற்று என்று சொன்னது.
வீரன் சில பழங்களை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். அப்பொழுது பேராசை கொண்ட ஒரு வேட்டைக்காரன் அவனை தாக்க முயன்றான். ஆனால் ஆற்றின் தண்ணீர் பெருக்கெடுத்து அவனை அடித்துச் சென்றது. வீரன் பழங்களை கிராமத்துக்கு கொண்டு வந்தான். மக்கள் அதை உண்டு பசியாற்றினர். அந்த மரத்தின் பழம் ஒருபோதும் குறையாதது போல இருந்தது. கிராமம் மீண்டும் செழித்து வளர்ந்தது. அனைவரும் வீரனை தலைவன் என்று அழைத்தனர். ஆனால் வீரன் ஒரு உண்மையை சொன்னான். நான் ஒன்றும் அங்கு செய்யவில்லை. நல்ல உள்ளத்துடன் நடந்தேன். மந்திர காடுதான் நம்மளை காப்பாற்றியது என்று அவர்களிடம் கூறினான். மந்திர காடு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தியது. நல்ல உள்ளம் கொண்டவர்கள் எப்பொழுதும் வெற்றி பெறுவார்கள். பேராசை கொண்டவர்கள் தமக்கே அழிவை ஏற்படுத்துவார்கள். இதுவே மந்திரக்காடு கதை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.